Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். மறைந்த பாடலாசிரியர் வாலி அவர்கள் சொன்ன அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு முக்கியமான நான்கு விஷயங்களை, அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நினைவு கூர்ந்தார். அந்த விஷயங்களை தான் நான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சமயம் அவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு பையன் ஒரு கடிதம் கொண்டு வருகிறான். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த கடிதம் கொண்டு வருபவனின் கையில் இருபது ரூபா கொடுத்து விடுங்க, எனக்கு ரொம்ப வசதி இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால அந்த பையனுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை யார் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேரை பார்க்கும்போது அவர் மிகவும் அதிர்ச்சி ஆகிறாரு, மிகவும் கவலை கொள்கிறார். இப்படி ஒரு சம்பவம் ஒரு வாழ்க்கையில் நடந்தது. இரண்டாவது, ஒரு கம்பெனி மாடியில பாடல் கம்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா வாலியும் அவரோடு இணைந்து music director M S Viswanathan அவர்களும் இரண்டு பேரும் என்ன செய்றாங்க, அருமையா பாடலை என்ன செய்றாங்க, கம்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடைவேளையில சமயத்துல என்ன செய்றாங்க, வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்ப அந்த வாலி நிற்கும் போது அந்த கம்போஸ் செய்த அந்த மாடிக்கு மேல இன்னொரு மாடி இருக்கு. அந்த மாடியிலிருந்து ஒருவர் இறங்கி வருகிறார். அந்த இறங்கி வந்த அவர் வாலியை பார்த்து சிரிக்கிறாரு. வாலிட்ட கொஞ்ச நேரம் வாலி வாலியிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் என்ன செய்றாரு, அவர்கிட்ட பார்த்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அந்த மாடியிலிருந்து இறங்கி வந்தவர் சொல்றாரு, உங்க டிரைவரை விட்டு எனக்கு பெர்க்லி சிகரெட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் ஒரு காலத்துல நல்ல வசதியா இருந்தேன், ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் தான் நான் குடிப்பேன். இப்போ எனக்கு வசதி வாழ்வு குறைந்து போயிட்டு ரொம்ப வருமானம் இல்லை, அதனால எனக்கு பெர்க்லி சிகரெட் வாங்கிட்டு வாங்க உங்க டிரைவரை விட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி வாழ்ந்த மனிதன் ஒரே சமயத்துல ஒரே நேரத்துல இடி விழுந்த மாதிரி இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி என்ன செய்றார் வாலி அந்த இரண்டாவது விஷயத்தையும் பகிர்ந்து சொல்கிறார். மூன்றாவது, அவர் ஒரு சமயம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ ஒரு டாக்ஸி வந்து நிற்கிது. அந்த டாக்ஸில ஒரு நடிகையானவள் வெளியில வர்றாங்க. அந்த நடிகை என்ன செய்றாங்க அப்படின்னா, வாலி அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து விட்டு, நான் இப்போ ஒரு நாடக கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், ஒரு ட்ரூப் வச்சு நடத்திட்டு இருக்கேன், என்னோட கம்பெனிக்கு நீங்க ஒரு நாடகம் எழுதி தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த நடிகையை பார்க்கிறார் அவரு. ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த நடிகை, ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்த நடிகை பார்த்தீங்கன்னா அவருடைய கால்ஷீட் வாங்குவதற்காக தயாரிப்பாளர்கள் தவமா கிடப்பாங்களாம். அப்படிப்பட்ட சிறந்த புகழ் வாய்ந்த பழம்பெரும் நடிகையா இருந்தவங்க. அப்பேற்பட்டவர்கள் வாழ்க்கையில திடீரென்று ஒரு மாற்றம், திடீரென்று அவருடைய வாழ்க்கையானது கீழ் நோக்கிய நிலையில இருக்கிறதை பார்த்து அந்த மூன்றாவது விஷயத்தை என்ன செய்கிறாரு வாலியவர்கள் பகிர்ந்து சொல்கிறார். நான்காவது, சென்னை எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல வாலி நிற்கிறாரு. அப்போ ஒரு சிமெண்ட் பெஞ்சில் ஒருத்தர் ஒருத்தர் வயதானவர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே வாலி அவர்கள் அடையாளம் கண்டுக்கிட்டாரு. நேரா போய் வணக்கண்ணே அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன செய்றாரு, வணக்கம் தெரிவித்துவிட்டு அவருக்கு கை கொடுக்குறாரு. அவர் என்ன செய்றாரு, வாலிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நடிகர் பழம்பெரும் நடிகர். அந்த நடிகரை பார்க்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் வந்து இறங்கினாலே நிறைய பேர் முண்டி அடித்து கொண்டு அவரை பார்ப்பதற்காக என்ன செய்வாங்க, முயற்சி செய்வாங்களாம். அவர்கிட்ட எப்படியாவது கை கொடுத்துடணும், அவர்கிட்ட கை கொடுத்தா என் வாழ்க்கையில நான் பெரும் பாக்கியம் அடைந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள், பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருந்த சமயமா. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் ஒரு சாதாரண சிமெண்ட் பெஞ்சில் யாருமே அவரை கவனிக்காத, யாருமே அவரை கண்டு கொள்ளாத ஒரு நிலைமை ஏற்பட்டதாம். இந்த நாலு விஷயத்தையும் என்ன செய்றாரு அவர் பகிர்ந்து சொல்றாரு. அப்ப பகிர்ந்த நாலு விஷயத்தையும் பகிர்ந்து சொல்லும்போது அந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் யார் அப்படிங்கிற அந்த உண்மையும் என்ன செய்றார் கடைசியா சொல்றாரு. இந்த மொதல் நிகழ்வுல ஒரு பையன் கடிதம் கொண்டு வர்றான், அதுல இருபது ரூபா கொடுத்து விடுங்கன்னு சொல்லி சொன்ன அந்த நபர் யார் அப்படின்றா உலக புகழ் பெற்ற உரையாடல்களை எழுதிய எழுத்தாளர் திரு இளங்கோவன் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில அப்படி வாழ்ந்த மனிதன் கடைசியாக தனது கடைசி காலகட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அவர் சொல்றாரு. இரண்டாவது, கம்பெனி மாடியில் அவர் வந்து பாடல் கம்போஸ் செய்யும் போது இறங்கி வர்றார் பார்த்தீங்களா, அந்த நடிகர் பெர்க்லி சிகரெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நடிகர் யார் அப்படின்றால் பழம்பெரும் சிரிப்பு நடிகர் சந்திரபாபு அவர்கள். மூன்றாவது ஒரு நிகழ்வை சொல்கிறார். அதுல டாக்ஸி டாக்ஸில வந்து ஒரு நடிகை வந்து நிற்கிறாங்க, எனக்கு ஒரு நாடகம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த நடிகர் யார் என்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் பழம்பெரும் நடிகை சாவித்திரி அவர்கள். நான்காவது ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு எழும்பூர் ஸ்டேஷன்ல சிமெண்ட் பெஞ்சில் யாருமே கண்டுகொள்ளாத ஒரு அனாதையான ஒரு நிலைமையில ஒரு நடிகர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் யாருமே அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அந்த வாலி அவர்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்கிறார். அந்த நடிகர் யார் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு அப்படின்னா இந்த பழம்பெரும் பழைய சூப்பர் ஸ்டார், முத முத நமது தமிழகத்துல இருந்த ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் யார் அப்படின்னா தியாகராஜ பாகவதர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா சில சமயங்கள்ல நாம் ரொம்ப வாழ்க்கையில உயர்ந்த நிலையில இருப்போம், திடீரென்று பார்த்தால் தாழ்ந்த நிலைக்கு வந்துடலாம். வாழ்க்கையில எக்கணமும் எந்த நேரத்திலையும் எது நடக்கும் என்று நாம் யாருமே கணிக்க முடியாது. ஆக இருக்கின்றவரை நாம் என்ன செய்யணும், நான் நான் இல்லாமல் வாழ பழகி கொள்ளணும், அடுத்தவர்களை மதிக்க பழகி கொள்ளணும், அடுத்தவர்களோடு நல்ல ஒரு உறவு நிலை ஏற்படுத்தி கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில எந்த நேரத்துல எது நடக்கலாம். அதனால எல்லோரிடமும் அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் நட்புடனும் உரிமையோடு நீங்க எல்லார்ட்டையும் சந்தோஷமா பழகுங்க. வாழ்க்கை குறுகிய காலம்தான். அந்த குறுகிய காலத்துல நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நாம் என்ன செய்வோம், அந்த உலகத்துல பயணம் செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லி இந்த உலகத்துல அடக்கமாகும் வரை நீ அடக்கமாக இரு என்பதை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்புடன் ஜஸ்டின்.